பைக் போங்க, பைக் போங்க முன்னாடி. முதலாவதாக தஞ்சை மாவட்டம் அல்லூர் சர்வேஸ் நாட்டார் மணலூர் வெண்மேகா சசி பிரதர்ஸ் மருங்கூர் ஏ முகமது அவர்கள். தற்பொழுது இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் திருமலை எம் ஆர் கே கண்ணன். ஓட்டியா? ஓட்டிக்கிட்டே பாத்துக்கோ. ஓட்டு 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 ஓட்டு. எப்பா மூணாவது மாட்டுக்கு கயிறு இல்லாம வருது, கவனம் தள்ளிக்கிறீங்க. கார் போட்டு லேசா கவனமா வா, கவனமா வா. முதலாவதாக தஞ்சை மாவட்டம் அல்லூர் அருவே சர்வேஸ் நாட்டார் மணலூர் வெண்மேகா சசி பிரதர்ஸ் மருங்கூர் ஏ முகமது அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக S P Pattanam S M M Rafi S R N co S P M Salam Pattangadu S A M Pragatheeswaran அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் திருமலை எம் ஆர் கே கண்ணன் அவர்களுடைய மாடு. மூணாவது மாட்டுக்கு ஒரு கயிறு தான் இருக்கு, ஒரு கயிறு இல்ல. இடத்து மாட்டுக்கு கயிறு இல்ல, பாயும் கவனம் தள்ளி நின்னுக்கிறீங்க. சாரதியும் ஒரு சாரதியா ஓட்டுறாப்புல. நான்காவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் காசி அம்பலம் நினைவாக காசி தருண் அரசர்குளம் சிவந்தி அம்மன். கார் போட்டு கார் போட்டு கார் போட்டோம் லேசா போனே மாடு கூட வருது. நடைபெறுகிற நடுமாட்டில் பதினான்கு வண்டிகள். முதலாவதாக மருங்கூர் ஏ முகமது மணலூர் விண்மேகா சசி பிரதர்ஸ் தஞ்சை மாவட்டம் அல்லூர் சர்வேஸ் நாட்டார். ஓட்டி வருகின்ற சாரதி சுப்பையா கருத்த கண்ணன். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் திருமலை எம் ஆர் கே கண்ணன். ஓட்டி வருகின்ற சாரதி கண்டிச்சங்காடு வீரமணி கண்டன். மூன்றாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் அரசர்குளம் சிவந்தி அம்மன் காசி அம்பலம் நினைவாக காசி தருண். ஓட்டி வருகின்ற சாரதி K Pudupatti K S P Kannan S M M Rafi S R N co S P M Salam Saravanan. Car போட்டும் முன்னாடி போறாரு போங்கயா. பைக் போ, பைக் போ முன்னாடி.
முதலாவதாக மருங்கூர் ஏ முகமது மணலூர் வெண்மேகா சசி பிரதர், தஞ்சை மாவட்டம் ஆர் எம் பி மச்சான் அல்லூர் சர்வேஸ் நாட்டார். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் திருமலை எம் ஆர் கே கண்ணன் கண்டிச்சங்காடு வீரமணி கண்டன். மூன்றாவதாக கார் போட்டு லாரி கிடக்கு, வீரமணி லாரி கிடக்கு, கவனம். கயிறு வேற இல்லையா அவத்த மாட்டுக்கு பாவம்.
ஒன்று ஒன்று லைனில் ஓடி
அண்ணே இந்த வளத்துல ஒரு மாட்டுக்கு ஒரு மாட்டுக்கு கயிறு இல்ல, கவனம். பார்வையாளர்கள் ஓரமா நின்னுக்கிறீங்க. கார் லேசா போங்க, மாடு பக்கத்துல வருது. கார் லேசா போங்க, வீடியோ வாங்க, பைக் போங்க, பைக் போங்க, பைக் போங்க, பைக் மாட்டீங்க. தற்போது நான்காவதாக மதுரை மாவட்டம் முகமது, தஞ்சை மாவட்டம் அல்லூர் சர்வேஸ் நாட்டார். தற்பொழுது இரண்டாவதாக மதுரை மாவட்டம் Thiruvarur S M brothers V R Singapore.
ஓடி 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 போகலாம் போகலாம். மாடு எனக்கு வந்து காசு பண்ணு. ஸ்லோ ஸ்லோ ஓடி ஓடி
மொத்தம் பதினான்கு வண்டிகள் நடைபெறுகிற நடுமாட்டில் மொத்தம் பதினான்கு வண்டிகள் வருதுனே. தற்பொழுது நான்காவதாக கம்பம் கம்பம் முறுக்கு ஓடை பொன் வீரன் கிசாரா குமரந்தூர் அஸ்வின் அவர்களுடைய மாள். ஐந்தாவதாக கே புதுப்பட்டி கே அம்மாள் காசி அம்பலம் நினைவாக காசி தருண் அரசர்குளம் சிவந்தி அம்மன். ஆறாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் திருமலை எம் ஆர் கே கண்ணன்.
Slow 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 ஸ்லோ
பதினான்கு வண்டிகள்.
கொஞ்சம் அட்வான்ஸா அப்படி போய்கிட்டே இருங்க பைக்கு. முதலாவதாக மருந்தூர் ஏ முகமது, மணலூர் வெண்மேகா சசி பிரதர், அல்லூர் சர்வேஸ் நாட்டார். லாரி கிடக்கு, லாரி கிடக்கு, லாரி கிடக்கு. பிரகாசனே கரணை மாறுகிற சங்குவா முனி. மூன்றாவதாக மதுரை மாவட்டம் Thiruvadangudi S M brothers V R group Singapore. நான்காவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன்வீரன் கிசாரா குமணந்தூர் அஸ்வின். ஐந்து தரும் கொடிக்கு ரெண்டாயிரத்தி ஒன்னு, கொடிக்கு ரெண்டாயிரத்தி ஒன்னு. மாடு குறுக்க போய் கவனம் வீடியோ. ஆளு பையன் வண்டி ஓடுறியா? எல்லாரும் எல்லாரையும் கவுத்துட்டு போயா. முதல் மாடு மருந்தூர் ஏ முகமது, மணலூர் வெண்மேகா சசி பிரதர். தன்னையே கார ஒதுக்கிங்க அண்ணே.
ஓடி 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 ஓடி.
அல்லூர் சர்வேஸ் நாட்டார். ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா கருத்த கண்ணன். இரண்டாவதாக Vattanam Kani brothers P R Pattanam white Raja Kuppathevan Sanguva Muni. ஓட்டி வருகின்ற சாரதி கடவாக்கோட்டை பிரகாஷ் வீரராகவபுரம் கரண். மூன்றாவதாக மதுரை மாவட்டம் Thiruvadangudi S M brothers V R group Singh. Karichamadu கொடி வந்துட்டோம்.
ஆ அப்படியே ஓடுனேன். அண்ணா ஓடுனேன் ஓடுனேன்.
எல்லாரும் நின்னுக்கிறங்க. அடுத்து கரிச்சாமாடு ரெண்டு சுற்றா வரும்.
ஓடு ஓடு ஓடுனேன் ஓடுனேன் ஓடு.
நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வட்டானம் கனி பிரதர்ஸ், மதுரை மாவட்டம் Thiruvadangudi S M brothers V R group Singapore. மூன்றாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன்வீரன் கிசாரா குமணந்தூர் அஸ்வின். லாரியை ஒதுக்குங்க பட்டவன் ஐயா, அப்படியே பாடிக்கிறீங்க. லாரி கிடக்கு லெனினே, லாரி கிடக்கு தெய்வன்னே, லாரி கிடக்கு.
அண்ணா அங்கிட்டு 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 மாறிக்கண்ணே. ஆ லெஃப்ட் சைடு.
நான்காவதாக K Pudupatti K A Ambal Arasarkulam Suganthi Amman K Pudupatti Kasi Ambalam நினைவாக காசி தருண்.
ஓடி ஓடி.
முன்னாடி போற பைக் எல்லாம் போயிருங்க.
லாரி ஒதுக்கிக்கங்க. தற்பொழுது ஐந்தாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல் கம்பம் மீசை ரவி. மொத்தம் பதினாலு வண்டி. மீன் வண்டியை ஒதுக்கிக்கங்க. மதமாடு வட்டானம் கனி பிரதர்ஸ் குப்பத்தேவன் சங்குவா முனி பி ஆர் பட்டணம் ஒயிட் ராஜா. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் Thiruvathangudi S M brothers P R group. மூன்றாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை
ஸ்லோவா ஸ்லோவா.
வழக்கறிஞர் சரவணவேல் கம்பம் மீசை ரவி. கார் போட்டோம் என்னக்கையா வரிசையா வண்டி யாரும் மாடு பிடிச்சிடாதீங்க. ஏ கார் போ, ஏ பைக் போங்க, பைக் போ. கார் வந்துருச்சு, கார் வந்துருச்சு, மாடு வந்துருச்சு.
இதுதான் மாடு, பின்னால மாடே இல்ல. அப்படியே வந்து
ரவி அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் கே கே பட்டி தெய்வம் வினீத். தற்பொழுது இரண்டாவதாக தேனி மாவட்டம் கார்போ கார்போ கார்போங்க அந்த ரேஸ் போங்க, மாடு ஓட்டுறாங்க.
போலாங்க, ஓட்டம் மேலே மேலே.
தற்பொழுது இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள். என்ன பைக் போறியா? சும்மா ஏன் இது பண்ணிட்டு இருக்கியா? ரொம்ப சொல்லிக்கிட்டே போக மாட்டேங்கிறீங்க. இரண்டாவது S M brothers V M V R group Singapore. பதினாலு வண்டியில நாலு வண்டி தனியா. முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல் அவர்களுடைய மாடு கம்பம் மீசை ரவி இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி கே கே பட்டி தெய்வம் வினீத்.
எங்க வண்டி ரன்னிங்லேயே ஆஃப் ஆகும். அடுத்த panthayam எப்போ பார்த்தா சைட்லேயே போறீங்க. எங்க பார்த்து எங்க பைக்கு ஆஃப் ஆகும். எல்லாம் எட்டி வாங்கி விட்றேன், ஓடி போயிருங்க.
இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் காசி அம்பலம் நினைவாக காசி தருண் அரசர்குளம் சிவந்தி அம்மன்.
இதே சாக்கா வச்சுக்கிட்டு என்னென்ன படுத்துறீங்க பாருங்க. அடுத்து நான் அட்ஜஸ்ட் பண்ண மாட்டேன். அடுத்து அட்ஜஸ்ட் பண்ணவே மாட்டேன், உள்ளதான் வருவேன்.
ஓட்டி வருகின்ற சாரதி. நான்காவதாக மதுரை மாவட்டம் Thiruvarur S M brothers V R group Singapore.
இல்ல, எத்தனை நாளைக்குன்னு கேக்குறேன். எத்தனை நாளைக்குன்னு கேக்குறேன். அதுக்கு என்ன போக முடியும்?
ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம் சந்துரு.
எனக்கு பிரச்சனையே இல்லை, யாரும் விழுந்தாலும்.
நீ சென்றிலே நார்மலா போங்க, பைக் போங்க, பைக் போக முன்னாடி கொஞ்சம் முன்னாடி போயிருங்க, அட்வான்ஸா போயிருங்க. முதலாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல் கம்பம் மீசை ரவி அவர்களுடைய பைக்கு வெளியே விடுங்க. எப்ப முன்னாடி ஓடுற பைக் வந்துருங்கயா. முதலாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல் கம்பம் மீசை ரவி அவர்களுடைய மாடு. தம்பி உங்களுக்கு எக்ஸல் தம்பி உங்களுக்கு கம்பம் மீசை ரவி போறவன போற முன்னாடி இடத்த கேட்டு போற முன்னாடி எக்ஸலுக்கு வெளியே விடுங்கயா. அவர் குரூப் தலைவர் எழுத போறாராம். இரண்டாவதாக கே புதுப்பட்டி காரகுறை. மூன்றாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன் வீரன் கிசாரா குமணந்தூர் அஸ்வின். நான்காவதாக மதுரை மாவட்டம் Thiruvathavur S M brothers V R group Singapore. போங்க. முதலாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம், இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் அஸ்வின். ஓட்டி வருகின்ற சாரதி கம்பம் வலசநாடு லெனின் கவி. நான்காவதாக மதுரை மாவட்டம் Thiruvathavur S M brothers V R group Singapore. ஓட்டி வருகின்ற சாரதி தெற்குப்பட்டி பிரேம் சித்துவச்சாம்பட்டி சந்திர.
போலாம் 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 போலாம்.
தள்ளி போட்டாங்க முன்னாடி. முதலாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவண. மதுரை மாவட்டம் Thiruvathavur S M brothers V R group. அந்த ஆப்பிள் பஸ் அங்கேயே ஒதுக்குங்க.
ஸ்லோ ஸ்லோ
ஒன்னு ரெண்டு மாடு தனியா.
ஸ்லோவா ஸ்லோவா
தேனி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? கம்பம் மீசை ரவி அவர்களுடைய மாடு.
ஓட்டுனே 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 ஓட்டுனே.
இரண்டாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம். கார்போ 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 வீடியோ மாடு கூட வரையான போக மாட்டேங்கிறீங்க, போக. கார்போ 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 மாடு புத்தம் ஓட்டுறார். தேனி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? பைக்கு போயிரு ஒரு தடவை சொல்லுவேன், அப்புறம் மைக்கில் அசிங்கமா கேட்பேன், சொன்னா போகணும். அப்புறம் வண்டியை சென்டர் ஓட்டு. புதுப்பட்டியா தேனியா? தேனியா புதுப்பட்டியா? கே கே பட்டி தெய்வமா ksp கணபதியா? புதுப்பட்டியா தேனியா? புதுக்கோட்டை மாவட்டமா தேனி மாவட்டமா? நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் தாலுகா கே புதுப்பட்டி கே அம்பாள். நில்லுங்க. காசி அம்பலம் நினைவாக காசி தருண் அரசர்குலம் சிவந்தி அம்மன் அவர்களுடைய மாடு. தற்போது மீண்டும் முதலாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல் கம்பம் மீசை ரவி. இரண்டாம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல் கம்பம் மீசை ரவி அவர்களுடைய மாடு. கே கே பட்டி தெய்வம் வினித்து ஓட்டுற மாடு. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் காசி அம்பலம் நினைவாக காசி தருண் அரசர்குலம் சிவந்தி அம்மன். ஓட்டி வருகின்ற சாரதி K Pudupatti K S P Ganapathi Elipandi. மூன்றாவதாக தேனி மாவட்டம் முறுக்கு ஓடை பொன் வீரன் கிசாரா குமணந்தொழு அஸ்வின். பொன் வீரன் கிசாரா. கார்களுக்கு கவனம், கார்களுக்கு கவனம். எல்க ஓட்ட ஓட்ட போறாங்க. பைக்கு போயிருங்க முன்னாடி, இடையூறு கொடுக்காதீங்க. முதல் தேனி மாவட்டம் மாடு பிடிக்கிறாங்க. முதமாடு தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணரன் கிசாரா குமணந்தொழு அஸ்வின். ஒன்னு ரெண்டு மாடு தனியா. முதலாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம் பெரியப்பா. முதமாடு தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல் கம்பம் மீசை ரவி. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் அரசர்குளம் சிவந்தி அம்மன் காசி அம்பலம் நினைவாக காசி தருண். ஒன்னு ரெண்டு மாடு தனியா. தேனி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? கே கே பட்டி தெய்வமா K S P Ganapathi? K Ambal. Video advance வாங்க, மாடு ஓட்டுவாங்க, கவனமாக இருக்கணும். எல்லாம் ஓட்டு எல்லாம் கவனம். முதலாவதாக தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவே பைக்க மரியசார். முதலாவதாக தேனி மாவட்டம் முதமாடு தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவே. முதமாடு தேனி மாவட்டம் முத்தலாபுரம் வழக்கறிஞர் சரவணவேல் கம்பம் மீசை ரவி. இரண்டாவதாக கே புதுப்பட்டி கே அம்பாள் காசி அம்பலம் நினைவாக.
கார்த்தி தருண் அரசர்குளம் சிவந்தி அம்மன். முதல் மாடு முத்தலாபுரம். முதலாவதாக முத்தலாபுரம். எல்லக்கோடு கவனம், எல்லக்கோடு கவனம், எல்லக்கோடு கவனம், எல்லக்கோடு கவனம். முதலாவதாக முத்தலாபுரம், இரண்டாவதாக புதுப்பட்டி.
விளம்பரம் வண்டி அப்படியே உள்ள விட்டு அண்ணே ஓரமானுங்க, பார்வையில ஓரமானுங்க, மாடு வந்துட்டு பாருங்க. மூணு நாலு ஒண்ணா வருது. ஓரமானுங்க. மூணு நாலு. அண்ணே பார்வை கொஞ்சம் ஓரமானுங்க, தயவு செய்து பார்வை.